என் லைஃப்பில் என்னோட ஏசப்பா அமைதி தரும் கடவுள் சாத்தானை உங்கள் காலடியில் நசுக்கி போடுவார். இந்த வசனம் நம்ம லைஃப்பில் வேலை செய்யணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாக இந்த விஷயத்தில் நான் ஒர்க் பண்ணுறேன். எப்படி சாத்தானை நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வர்றது, அவனுக்கு பயப்படாமல் எப்படி ஒரு நல்ல லைஃப் வாழ்கிறது, சாத்தானை நம்ம எப்படி கட்டுறது அப்படின்றது ஒபே பண்ணுறது. இங்கே நான் நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அழகான வசனம் இருக்குது, சாத்தானை எதிர்த்து நில்லுங்கள் அது ஓடிவிடும் அப்படின்னு இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு வசனம் இருக்குது, உங்களை நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஒப்படைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது submit yourself to God and resist the devil, he will flee away அப்படின்னு இங்கிலீஷில் ரொம்ப சூப்பராக ஒரு வசனம். இதை படித்து புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டு தான் சாத்தானை நம்ம வந்து கட்டணும், அவனை நம்ம காலடியில் போட்டு நசுக்கணும் அப்படின்னா கடவுளுக்கு ஒபே பண்ணணும், அவருக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கணும் அப்படின்ற விஷயமே எனக்கு புரிஞ்சிச்சுங்க. இங்கே மந்திரமோ தந்திரமோ மந்திரவாதியோ எதுவுமே இங்கே வேலை செய்யாது. ஆண்டவர்கிட்ட நம்ம சரணடைகிறது மட்டும்தான் இந்த இடத்துல வேலை செய்யும். நம்ம ஏசப்பா கிட்ட இருந்தால் மட்டும்தான் அவன் நம்ம கிட்ட நெருங்க மாட்டான். நம்ம அப்பா பக்கத்தில் இருக்கும்போது யாராச்சும் நம்மளை மிரட்டுவாங்களா? யோசிச்சு பாருங்கள். தூரத்தில் இருந்துட்டு இரு இரு அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர நம்ம அப்பா பக்கத்தில் நிற்கும்போது யாருமே நம்மளை எதிர்த்து நிற்க மாட்டாங்க. இது சத்தியம். இந்த சத்தியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம அப்பா யாரு? நம்மளோட ஏசப்பா. அவர்கிட்ட நம்ம இருக்கும்போது அவரை நெருங்க முடியுமா யாராச்சும்? வாங்க, இதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது, ஒன்று ஒன்றா எப்படி எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சாத்தானோட இடமே நம்மளோட காலடி தான். ஆனால் இது தெரியாமல் நம்ம பயந்துட்டுருக்கோம். பயம் அப்படிங்கிறது ஒரு ஃபீலிங். ஆனால் நம்ம பயந்து போகக்கூடாதுன்னு ஆண்டவர் எச்சரிக்கிறார். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போது அப்பா நம்ம கூட இருக்காருன்ற வார்த்தையை நம்ம விசுவசிக்கணும். அவனால், அதாவது சாத்தானால் நம்மளை அட்டாக் பண்ண தான் முடியுமே தவிர நம்மளை தோக்கடிக்க முடியாது, டிஃபீட் பண்ண முடியாது. ஏன்னா அவனே ஒரு தோற்று போனவன் தான். ஆல்ரெடி அவன் தோற்று போய் மிக்கேல் சம்னஸானவர் அவன் கூட போராடி அவனை வானத்துலேருந்து கீழே தள்ளி விட்டுட்டார். அவன் இருக்கிற இடமே பாதாளம்தான். அப்போது ஆல்ரெடி தோற்று போனனால அவன் நம்ம மேலே பகை வச்சுக்கிட்டு ஆண்டவரோட பிள்ளைங்க எல்லாரையுமே நரகத்துக்கு இழுக்கிறதுக்காக அவன் ட்ரை பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு உண்மையான விஷயத்த நம்ம மறக்கக்கூடாது. இப்போ இந்த உலகத்தில் நடக்கிறதே அது இந்த போராட்டம் தான்.
நம்ம உலகத்தை மேலால் பார்க்குறோம், மேலோட்டமாக பார்க்குறோம். மனுஷங்க இருக்காங்க, டெய்லி வேலை செய்கிறோம், போகிறோம், வர்றோம், செத்து போனதுக்கப்புறம் அவங்க லைஃப் என்ன அப்படின்னு யாருமே அதை பற்றி நினச்சி பார்க்குறதில்ல. ஆனால் உலகம் உண்டாகிறதுக்கு முன்னாடியே அவன் தோற்று போய் பாதாளத்துக்கு கீழே போயிட்டான். அப்புறமா தான் கடவுள் வந்து மனுஷங்களை படைச்சாரு. மனுஷங்க எல்லாரும் எப்படி அவருக்கு கீழ் படிஞ்சு வாழ்கிறாருன்றத அவர் பார்க்குறாரு, ஆண்டவர் பார்க்குறார். அவங்க வந்து ஒபே பண்ணாமல் கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கணும், இவன் செஞ்ச வேலையை அவங்களும் செய்யணும் தான் மனுஷங்க எல்லாரையும் அவன் இழுத்துட்டே இருக்கான். அப்படி நம்மளை ஆண்டவரோட பிள்ளைகளாக இருக்கிற நம்மளை அவன் பாதாளத்துக்கு இழுத்துட்டு போகிறதுக்காக அவன் செஞ்சிட்ருக்கான். இந்த ஒரு விஷயத்துலேருந்து நம்மளை தப்பு வைக்கிறதுக்காக தான் ஆண்டவராகிய ஏசப்பா இந்த பூமிக்கு வந்தார். அவரோட எல்லா சொட்டு ரத்தத்தையும் கொடுத்து நம்மளை விலை கொடுத்து மீட்டுட்டாரு. நம்ம இதன் சத்தியத்தையும் புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இதுதான் உலகம். ஃபஸ்ட்டு கடவுள், அடுத்தது சாத்தான். இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் தான் மனுஷங்க இருக்கும். நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்து முடிச்சதுக்கப்புறம், ஆண்டவரோட பிள்ளைங்களா நல்லபடியாக வாழ்ந்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம விண்ணகத்துக்கு போகணும். அந்த இடத்துக்கு போக விடாமல் தான் இவன் நம்மளை இந்த பூமியில் வாழும்போதே சதித்திட்டம் போட்டு அவன் பக்கம் அவன் நம்மளை இழுத்துட்டே இருக்கான். பாருங்க, இந்த பூமியில் வாழும்போது நம்ம எப்படி சந்தோஷமாக வாழ்கிறது அப்படின்னா, ஆண்டவர்கிட்ட நம்ம சரணடைஞ்சு அவர் பேச்சை கேட்கும்போது தான். இந்த சாத்தான் ஆண்டவருடைய பிள்ளைங்க எல்லாரையுமே டார்கெட் பண்ணி அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பயத்தை கொண்டு வருவான். குட்டி குட்டி விஷயங்களுக்கு கூட நம்ம பயப்படுற மாதிரி செய்வான். ஃபஸ்ட்டு அவன் நம்மளை அட்டாக் பண்ணுற இடமே நம்மளோட தாட்ஸ் தான். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு எண்ணங்கள் வரும், தாட்ஸ் வரும் போதெல்லாம் நம்ம சும்மா உட்காந்துட்டு இருக்கும்போது ஏதாச்சும் யோசிச்சுட்டு இருப்போம். இல்லை வேற ஏதாச்சும் மனசில் நினைக்கிறப்போ அப்போ அவன் சொல்வான், நீ என்ன செய்ய போகிற, அச்சச்சோ அப்படின்வான். அதாவது பயமுறுத்துதல். நாங்கள் ஒரு இடத்துல குடியிருந்தப்போ எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பொண்ணு ரொம்ப அழகாக இருப்பாங்க, நல்லா படிச்சிருக்காங்க, எல்லாமே அவங்கக்கிட்ட நல்லா இருக்கும். ஆனால் என்னோடய பிள்ளைங்க ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்கும்போது யாராச்சும் ஒருத்தர் கீழே விழுந்துட்டாங்க, இல்லை ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரே வாட்டி அழுகுறாங்க, என்னால் அவங்கள மேனேஜ் பண்ண முடியல அப்படின்னும் போது அச்சச்சோ அப்படின்வாங்க. அதாவது உங்களுக்கு யாருமே இல்லையா, தனி ஆளாக கஷ்டப்படுறீங்களா அப்படின்றது தான் அந்த மீனிங் அங்கே. அதாவது நாங்கள் என்னோடய குழந்தைங்கள நான் சின்ன பிள்ளையா வளர்க்கும்போது பெரியவங்க யாருமே எங்கள் கூட இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். அப்போது அந்த அம்மா அவ்வளோ நல்ல குவாலிட்டி இருந்தாலும் படிச்சிருந்தாலும் அவங்களோட இந்த பேட் குவாலிட்டி, அதாவது அவங்களுக்குள்ள சாத்தான் வந்து அச்சச்சோ அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவரோட பிள்ளையாகிய நான் பயந்து போவேன்.
ஏன்னா அவங்க சொல்கிற அச்சச்சோ நடந்துருச்சா நம்ம லைஃப்பில் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு தோணும். அப்புறமா நானே என்னை சமாளிச்சுக்குவேன். அதுக்குள்ளே இவங்களும் அழுகி நிறுத்திடுவாங்க. அப்புறம் அடுத்த தடவையிலேருந்து நான் சுதாரிக்க ஆரம்பித்தேன். பிள்ளைங்களை எப்படி மெயின்டைன் பண்ணுன்றதை நான் கற்றுக்கிட்டேன். அந்த இடத்துல அந்த அச்சச்சோ என்னை பயமுறுத்தினாலும் கூட, பயம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அது கொண்டு வந்தால் கூட நான் பயந்து போய் நடுநடுங்கி அங்கேயே நான் ஸ்டாப் ஆகல. அடுத்தது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே வாட்டி அழுகாமல் இவங்களை நான் எப்படி பார்த்துக்கணும் அப்படின்ற விஷயத்த ஆண்டவர் எனக்கு அங்கே கற்றுக் கொடுத்தார். இப்படி தான் நம்மளோட லைஃப்பில் நிறைய இடத்துல அவன் பூந்து பூந்து வருவான். இதை நம்ம ரொம்ப கிளியராக புரிஞ்சுக்கணும். அவன் நம்மளை கேள்வி கேட்டு தான் நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணுவான். இப்போ இப்படி இருக்கே, நீ என்ன செய்ய போகிற, எப்படி தான் இதை நீ சரி பண்ண போறியோ, எவ்வளோ போர்ஷன்ஸ் இருக்குது, எப்படி நீ படிக்க போகிற, இது எப்படி இந்த வேலையை நீ முடிக்க போகிற, இப்படி டெய்லி நம்மளை சொல்லி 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 நம்மளோட வேலையை அவன் டிஸ்டர்ப் பண்ணுவான். சாத்தானோட சோதனை சடனாக எங்கேருந்தோ பெரிய சத்தத்தோடையோ ஏதோ பெருசாக அப்படியே வராது. சும்மா நம்ம நினைப்பில், அதாவது இதை எப்படி சொல்வாங்க அப்படின்னா ஸ்னீக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆங்கில வார்த்தை ரொம்ப உன்னிப்பாக நம்ம கருத்தை புரிஞ்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு தெரியும். நம்மளோட நினப்பில் மெதுவாக அப்படியே பூந்து அப்படியே வருவான் அவன். அவனால் நம்மளை அட்டாக் பண்ண முடியும், டிஃபீட் பண்ண முடியாது. இந்த வார்த்தையை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும்போதெல்லாம் இது சாத்தானோட வேலை தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கு அலர்ட்டாக இருக்கணும். நம்மளால் அவனை டிஃபீட் பண்ண முடியும், ஏன்னா நம்ம கூட ஏசப்பா இருக்கிறனால. 1 யோவான் 4:4 இந்த வசனம் பைபிளில் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, உலகிலே இருக்கும் அவனை விட நம் தேவன் பெரியவர். ஆமாங்க, நம்ம ஏசப்பா ரொம்ப பெரியவர். அவர் தான் இந்த உலகத்தையே படைச்ச பரமபிதாவோட ஒரே மகன். இந்த உலகத்தை படைச்சவரால், நம்மளை படைச்சவரால், அவர் கையால் தான் நம்மளை அவர் செஞ்சார். அப்படிப்பட்டவரால் நம்மளை காப்பாற்ற முடியாதா? இதை நம்ம புரிஞ்சுக்கணும். வாங்க, ஃபஸ்ட்டு என்ன செய்யலாம்? முதல் படி, சாத்தான் நம்மளை அட்டாக் பண்ண வரும்போது நம்ம எப்படி ரியாக்ட் ஆகலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அமைதியாக இருக்கணும். புயல் வரும்போது, புயல் வந்தாலும் அமைதியாக இருக்கணும். பாருங்கள், ஏசப்பா படகுல எல்லாரும் போயிட்டுருக்கும்போது அவங்கள சீடரோட மறுகரைக்கு போகும்போது அவர் மட்டும் தலைகாணி வச்சுட்டு நல்லா ஜம்முன்னு தூங்கிட்டு இருந்தார். அப்போது புயல் அடிக்குது. அங்கே இருக்க சீடர்கள் எல்லாம் போய் அவரை எழுப்பி, என்ன இவ்வளோ புயல் வருது, காற்று அடிக்குது, நீங்கள் காப்பாற்ற மாட்டீங்களான்னு சொல்லி புலம்புவாங்க. அங்கே ஏசப்பா இருக்காரு, நம்மளுக்கு எதுவும் நடக்காது அப்படின்னு அவங்க விசுவசிக்கலை. இதே மாதிரி தான் நம்ம லைஃப்லேயும் நடக்கும். நம்ம லைஃப்பில் ஒரு புயல் வரும்போது நம்ம மனசில் நினைக்க வேண்டியது என்னன்னா, ஏசப்பா என் வீட்டில் தலகாணி வச்சு ஜம்முன்னு படுத்து தூங்கிட்டு இருக்கார், பார்த்துட்டே தான் இருக்கார். அவர் கவனிச்சுக்குவார், அவர் செஞ்சுக்குவார், அவர் எந்திரிச்சு அந்த புயலை அடக்குவார் அப்படின்னு சொல்லி நம்ம முழு மன விசுவாசத்தோட ஸ்ட்ராங்காக இருக்கணும். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, நம்மளை ஃபஸ்ட்டு அமைதியாக சமாதானமாக வச்சுருக்கணும். அதாவது நம்மளோட மனசை அமைதிப்படுத்தணும். எப்படி சமாதானத்தோடு இருக்கிறது? நான் இப்போ சொல்கிற சமாதானம் அடுத்தவங்க கிட்ட, அதாவது நம்ம ஜாலியாக சிரித்து பேசிகிட்டு இருக்கும்போது இருக்கும் வருமே அந்த சமாதானம் கிடையாது. மன அமைதி. கஷ்டம் வரும்போது நம்ம மன அமைதியோடு ஃபஸ்ட்டு வாழ கற்றுக்கணும். ஐயையோ ஐயையோ அப்படின்னு புலம்பிட்டு ஃபோனை எடுத்து அவங்கவுங்களுக்கு இவங்கவுங்களுக்குன்னு நம்ம கால் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட மன அமைதி ஃபஸ்ட்டு கெடும். ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம யோசிக்கணும், உட்காந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி சைலண்டாக இருக்கும்போது ஆண்டவர் நம்மளோட இதயத்துக்குள்ளே வந்து பேசுவார். பாருங்க, எபேசியர் 6வது அதிகாரம் 13லேருந்து 15வது வசனத்தை படித்து பார்த்தா நம்மளுக்கு ரொம்ப கிளியராக புரியும். ஒரு விஷயத்த நம்ம ஆண்டவரே பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா, யோசபாத் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் இருக்காரு. அவரை எதிர்க்கிறதுக்கு நிறைய தேசங்கள் இவர் கூட சேர்ந்து போராடுறதுக்கு வராங்க. இவருக்கு ஃபஸ்ட்டு என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியல. அந்த விஷயத்த கேள்விப்பட்ட உடனேயே அவருக்கு பயம் வருது. ஆனால் அவர் பயந்து அதே இடத்துல நில குலைஞ்சு போல. அது ரொம்ப முக்கியமான விஷயம். பயம் அப்படிங்கிறது ஒரு ஃபீலிங், எல்லா மனுஷனுக்குமே அது வரும். ஆனால் அடுத்தது நம்ம என்ன செய்கிறோன்றது தான் இந்த இடத்துல இம்பார்ட்டன்ட். யோசபாத் என்ன செஞ்சார் அப்படின்னா, எனக்காக ஒரு கடவுள் இருக்கார், அவரு எனக்கு செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட ஓடுறாரு. முட்டி போட்டு, அவ்வளோ பெரிய ராஜா, ஆனால் அவர் முட்டி போட்டு கைகளை நேரா அப்படியே வானத்துக்கிட்ட உயர்த்தி அவர் சொல்றாரு. பாஸ்ட்ல அவருக்கு என்னென்னலாம் நடந்துச்சோ அதெல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்றாரு. எனக்கு பாஸ்ட்ல இதுக்கு முன்னாடி இப்படி ஒன்று நடந்துச்சுப்பா, அங்கே நீங்கள் என்னை காப்பாத்துனீங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு, அங்கே நீங்கள் என்னை காப்பாத்துனீங்க. இன்னும் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ, எங்கெல்லாம் ஏசப்பா அவரை காப்பாத்தினாரோ அந்த எல்லா விஷயங்களையும் அவருக்கு அந்த இடத்துல ஆண்டவர்கிட்ட அவரு ஞாபகப்படுத்தி நன்றி சொல்றார். அப்பெல்லாம் நீங்க என்னை காப்பாத்துனீங்க, அதே மாதிரியே என்னை இப்பவும் காப்பாத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஆண்டவர் அவரோட ஜெபத்தை கேட்டார். அந்த அவ்வளோ பெரிய ராஜாவா இருந்தாலும் அவர் யோசனை கேட்டு இன்னொருத்தர்கிட்ட ஓடலை, இன்னொருத்தவங்க யார்கிட்டயும் கேட்கல. அவருக்கு தெரியும் நம்ம ஆண்டவர் தான் எல்லார விட பெரிய ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட உதவிக்கு போனார். ஆண்டவர் அவரோட ஜெபத்தை பார்த்தார், அவரோட மனசை பார்த்தார், அவருக்கு நியாயம் செஞ்சார். எப்படி நியாயம் செஞ்சார் அப்படின்னு பார்த்தா, அவர்கிட்ட எந்தெந்த நாடுகள் எல்லாம் போரிட அவருக்கு எதிராக வந்தாங்களோ அவங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பத்தின் ஆவி, ஒரு கன்ஃபியூஷனை கொண்டு வந்து அவங்களுக்குள்ளேயே அவங்க அடிச்சுக்கிட்டு சாகுற மாதிரி அவர் செஞ்சார். யோசபாத்துக்கு அவரோட கூட இருந்த படை வீரர்களுக்கு யாருக்குமே எதுவுமே நடக்கவே இல்லை. சண்டையே இல்லாம இவங்க ஜெயிச்சாங்க.
இதுதான் ஆண்டவரோட வேலை. ஆண்டவர் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி செயல்படுறது கிடையாது. ஒவ்வொரு இடத்துல அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அவர் செய்வார். இந்த இடத்துல யோசபாத்து போய் அவரோட வீரத்தை காட்டணும் அப்படின்றது இல்லவே இல்லை. அவங்க எல்லாரும் வந்தாங்க இவரை தேடி, இவருக்கு எதுவும் இல்லாம இவரை ஆண்டவர் காப்பாத்தினார். அவங்க எல்லாரும் கெட்டவங்க அப்படின்றதுனால அவங்க ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு அவங்க அப்படியே செத்து போயிட்டாங்க. இதே மாதிரி தாங்க நம்ம லைஃப்லையும் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும். நம்ம ஆண்டவரை தேடி நம்ம போகும்போது அங்கே போய் பஞ்சாயத்து வைக்கணும்னோ, இல்லை இங்கே போய் இவங்க கிட்ட பேசணும்னோ, இந்த இடத்துல இப்படி மாறணும்னோ எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லை. ஆண்டவர்கிட்ட சொல்றது மட்டும்தான் நம்மளோட வேலை. அங்க ஆண்டவர் நம்மளுக்காக செய்வார். இப்போ ஆண்டவர் சொல்றாரே, சமாதானமா இருங்க, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த நம்ம கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சு பார்க்கணும். சமாதானத்தின் தேவன் தான் அவரு. எப்பவுமே சண்டை போட்டு குழப்பத்தை வச்சுக்கிட்டு இருக்கணும்னு அவரு விரும்பவே மாட்டார். ஆண்டவர் சொல்றாரு, உன்னை உன் மேலாடையை பறிப்பவனுக்கு உள்ள ஆடையையும் மறுக்காதே அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. உன்னோட ஷர்ட்டை கேட்குறானா உன்னோட பனியனையும் சேர்த்து கொடுத்துரு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா உனக்கு இது மேலதானே உனக்கு ஒரு கண்ணு இருக்கு, இது இந்த இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ரா தரேன், இதையும் சேர்த்து எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டா நம்ம அங்க பெருந்தன்மையா இருப்போம். எடுத்துட்டு போறவங்களுக்கு தான் ஷேமா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அடுத்தவங்களோட பொருளுக்கு அங்க ஆசைப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது அந்த இடத்துல அவங்களுக்கு புரியுதா புரியலையான்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் சொல்றது என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்துக்காக அனாவசியமா வந்து உன்னை நோண்டும் போது, உன்னை மேல பொறாமப்படும் போது நீ எதுக்கு சான்ஸ் கொடுக்குற அப்படின்றது தான் ஆண்டவரோட அங்க கருத்து. ஒரு இடத்துல நம்ம பேசியிருக்கோம், இந்த 1000 ரூபாய் கொடுக்குறோம், எங்களுக்கு இந்த வேலையை செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வேலை செஞ்சு முடிச்சுட்டு சில சமயம் ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சுங்க, 500 ரூபாய் சேர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க கிட்ட நம்ம முகம் கோணக்கூடாது. கேட்டுட்டாங்கல்ல வாயை திறந்து அப்படின்றதுக்காக அவங்க கிட்ட நம்ம எக்ஸ்ட்ராவா அவங்களுக்கு கொடுத்து அவங்கள அமுச்சிடணும். அந்த இடத்துல நம்ம சண்டை போட்டு சமாதானம் போகாம இருக்கணும் அப்படின்றது தான் ஆண்டவரோட ஆசை. உன்னை ஒரு கல் வரை வர கட்டாயப்படுத்தினால் 2 கல் தொலைவு வரை அவனோடு செல் அப்படின்றார். எக்ஸ்ட்ரா மைல் நீ போ அப்படின்னு சொல்றார். இப்போ வீட்டில் இருக்கவங்க சொந்தக்காரவங்க எல்லாரும் இருக்காங்க, அண்ணன் தம்பிங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோ. அப்போ ஒரு அப்பா ஒரு 4 வீடு கட்டி வச்சிருக்காரு, 5 பிள்ளைங்க இருக்காங்க. அந்த 5 பேருமே அந்த 4 வீட்டுக்காக அடிச்சுக்க கூடாது. யாராச்சும் ஒருத்தர் அதுல விட்டு கொடுக்க வேண்டியிருக்கு. இப்போ நம்ம ஆண்டவரோட புள்ள அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு இதுதானே தேவை, எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையா நம்ம அதை விட்டு கொடுக்கும்போது நம்ம குடும்பத்துக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதம் ஆண்டவர் கொடுப்பார். ஏன்னா அந்த தாய் தகப்பன் இந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்காக அவங்க வாழ்நாளில் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்காக கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து அந்த வீடுங்களெல்லாம் அவங்க கட்டி வச்சிருந்திருப்பாங்க. ஆனா பெரியவங்களானோன்னு அந்த குழந்தைங்க ஒற்றுமை இல்லாம சண்டை போடுறத பார்க்கும்போது இன்னொரு வீடு கட்டியிருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அந்த தகப்பனார் மனம் நொந்து போகக்கூடாது. அந்த வேதனையை நம்மளோட அப்பாவுக்கு நம்ம கொடுக்கவே கூடாது. அதுக்காக இப்போ அந்த நன்றியை நம்ம நினைச்சு பார்க்கணும். ஆண்டவர் நம்மளுக்கு சின்ன வயசுல இருந்து செஞ்ச எல்லா நன்றியும் நினைச்சு பார்த்து, அப்பா எனக்கு இப்ப இந்த மாதிரி நேரத்துல எனக்கு இப்படி உதவி செஞ்சீங்க, அந்த மாதிரி நேரத்துல எனக்கு எப்படி உதவி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அமைதியா இருக்கும்போது நம்மளோட பிள்ளைங்களுக்கு நல்ல ஜாப் கிடைக்கும், நல்ல ஒரு சூப்பர் லைஃப் கிடைக்கும். ஆண்டவர் டபுள் ஆசீர்வாதத்தை நம்மளோட குடும்பத்துக்கு ஆண்டவர் கொடுப்பார். அங்க சண்டை போட்டு வாங்கினா ஒரே ஒரு வீடு தான். ஆனா சமாதானமா விட்டு கொடுத்து போனதுக்கு அப்புறம் ஆண்டவர் கையிலேருந்து எவ்வளோ ஆசீர்வாதங்களை வாங்கிக்க முடியும் அப்படின்னா அதை நம்ம சுவைச்சு பார்த்தாதான் நம்மளுக்கு புரியும். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள் அப்படின்னு வசனம் சொல்லுது. ஆண்டவர் உள்ளத்தை ஊடுருவி காண்கிற தேவன். அந்த தேவன் நம்மளோட இதயத்தை பார்ப்பார். பாரு, என் புள்ள அந்த இடத்துல அதுக்கு ஒரு ரைட்ஸ் இருந்தும் உரிமை இருந்தும் அந்த உரிமையை விட்டு கொடுத்துட்டு சண்டை போடாம சாத்தானுக்கு அடிபணியாம சமாதானத்தோட வெளியில வந்துருச்சு, என்னோட பிள்ளைக்கு நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் நம்மளுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் நம்மளுக்கு கொடுப்பாரு, நிச்சயமா கொடுப்பாரு. இதெல்லாமே நான் வாங்கினனால தாங்க உங்களுக்கு நான் இவ்வளோ கிளாரிட்டியோட நான் சொல்லிட்டு இருக்கேன். செஞ்சு பாருங்க, ஆண்டவரோட அருமை நம்மளுக்கு கண்டிப்பா புரியும். எப்படி விட்டு கொடுக்கறது அப்படின்னு மட்டும் நம்ம நினைச்சிடவே கூடாது. வேணும் அப்படின்னு கேட்டுட்டாங்க வாயை திறந்து அப்படின்னா கொடுத்துட்டா அவங்களுக்கு ஒரு சமாதானம், கொடுத்ததுனால நம்மளுக்கு ஒரு சமாதானம், எதுவுமே குறைஞ்சு போகாது. ஆண்டவர் சொல்லியிருக்காரு, எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும். நம்ம ஒருத்தர் மேல 100% அன்பு வச்சிருந்தோம்னா நிச்சயமா அவங்களும் அதே அளவு அன்பு தான் வச்சிருப்பாங்க. நம்ம ஒருத்தவங்களுக்கு 40% தான் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அதே 40% தான் நம்மளுக்கும் கிடைக்கும். இது பைபிள்ல வசனம் சொல்லுது. நம்மளுக்கு ஆசீர்வாதங்களை ஆண்டவர் அள்ளி கொடுக்கணும் அப்படின்னா நம்மளும் அள்ளி அள்ளி கொடுத்தா மட்டும்தான் நம்மளுக்கும் அதே மாதிரி கிடைக்கும். இந்த இடத்துல ஆண்டவர் கையில ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு எப்படி அமைதியா இருக்கணும் அப்படின்றது நம்மளுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. அமைதியோட நம்ம வாழணும் அப்படின்னா விட்டு கொடுக்கணும் அப்படின்றது கூட ஒரு விஷயம்தான். அடுத்தது விசுவாசம். விசுவாசத்தோட ஆண்டவருக்காக காத்துட்டு இருக்கணும். விசுவாசம் இல்லாத இடத்துல ஆண்டவரால ஒண்ணுமே செய்யவே முடியாது.
அந்த மக்களிடம் விசுவாசம் இல்லாததால் அரும் செயல்கள் பல அவர் செய்யவில்லை அப்படின்னு வசனம் சொல்லுது. விசுவாசம் இல்லாத இடத்துல ஆண்டவர் வேலை செய்யவே மாட்டாரு. நிச்சயமா நம்மளுக்கு கிடைக்கவும் கிடைக்காது. அடுத்தது இன்னொரு மகா முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம சாத்தானை எதிர்க்கிறதுக்காக நம்ம போராடிட்டு இருக்க இந்த டைம்ல கவலை, சோகம், கஷ்டம், கண்ணீர் எல்லாத்தையும் அவன் கொண்டு வந்து நம்ம மேல கொட்டிகிட்டே தான் இருப்பான். ஏன் அப்படி செய்யறான், அப்படி செய்வான் அப்படின்னா, அங்க ஒரு கேப் கிடைக்கும். ஒரு விஷயம் நடந்திருக்கும், அந்த இடத்துல நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட நம்ம சொல்லியிருப்போம். ஆனா நம்ம சொன்ன உடனேயே ஆண்டவர் வேலை செய்ய மாட்டார். அவர் வெயிட் பண்ணுவார். அவர் பொறுமையா தான் எல்லா வேலையுமே செய்வார். ரொம்ப நீடிய பொறுமையும் சாந்தமும் உள்ளவர்ல அவர் அப்படிதான். அவர் பொறுமையா தான் எல்லா வேலையுமே அவர் செய்வார். அப்போ அந்த வெயிட்டிங் டைம் அப்படின்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அந்த வெயிட்டிங் டைம்ல தான் நம்மளுக்கு கவலையும் சோகத்தையும் அவன் கொண்டு வந்து கொட்டுவான். அப்போ நம்ம திடமா இருக்கணும். அப்போ அந்த நேரத்துல நம்ம வாயை திறந்து நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெகட்டிவான வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து சொல்லிடவே கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, வார்த்தைக்கு பவர் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். வார்த்தை தான் தேவன், வார்த்தை மாம்சமானார், நம்மிடையே குடிக்கொண்டார். அதனால வார்த்தை அப்படின்றது ரொம்ப நம்ம ஜாக்கிரதையா கவனிச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்ப என்னால கவலைப்படாம புலம்பாம இருக்க முடியாது, நான் சும்மா இருந்தா நான் புலம்பிட்டு தான் இருப்பேன் அப்படின்றவங்க எல்லாம் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா உடனே நம்ம என்ன செய்யணும், நம்ம ஜெபம் சொல்லணும். அருள் நிறைந்த மரியே வாழ்க ஜெபத்தை எத்தனை தடவை வேணும்னாலும் நம்ம சொல்லலாம். இல்லை ரொம்ப பெருசா இருக்கு என்னால சொல்ல முடியாது அப்படின்னா மன வலிமை ஜெபம், ஒரு குட்டி ஜெபம் தான் அது. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இந்த ஒரு 3 வார்த்தைய நம்ம கண்டினியூஸா ஒரு 1000 தடவை இல்லை 10,000 தடவை கூட நம்ம சொல்லிட்டே இருக்கும்போது நம்மளோட மனசு ஸ்ட்ராங் ஆகுறது மட்டும் இல்லாம அங்க சாத்தான் தெரிச்சு ஓடி போயிடுவான். இந்த வெயிட்டிங் டைம் நம்மளுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லா ரொம்ப அமைதியா இருக்கும். அப்போ ஆண்டவர் உள்ளத்தை ஊடுருவி காண்கிற தேவன் தானே, நம்மளோட இதயத்தை பார்ப்பார். என் புள்ள இவ்வளோ நேரம் பொறுத்துருச்சு, பாவம் அது பொறுத்ததே போதும், இப்ப கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்மளுக்கு கொடுத்துருவார். அப்போ நம்ம அந்த இடத்துல சாத்தானை ஜெயிச்சிருவோம். அப்போ அமைதி தரும் கடவுள் சாத்தானை உங்கள் காலடியில் நசுக்கி போடுவார் அப்படின்ற இந்த வசனம் நம்ம லைஃப்ல வேலை செய்யும். இப்போ நியூ இயர்க்குள்ள நம்ம போறோம், 2024க்குள்ள காலடி எடுத்து வைக்க போறோம். புதுசு புதுசா நம்ம வந்து சில டெசிஷன்ஸ் எடுப்போம். பழசுல நான் அப்படி இருந்தேன், நான் அப்படி இருக்கக்கூடாது, புதுசா நான் மாறி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் நம்மளே செய்யணும்னு ஆசைப்படுவோம். அந்த மாதிரி இருக்கிற அந்த மனசு இருக்கிற நம்ம எல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, பழசுல சாத்தானை பார்த்து நம்ம பயந்தோண்டா, சரி இனிமே அவனை பார்த்து பயப்படவே கூடாது, ஏ வா ஒத்தைக்கு ஒத்த பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம மனசுக்கு தைரியம் கொடுத்து 2024க்குள்ள ஏசப்பாவோட கரங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நம்ம அடி எடுத்து வைக்கும்போது இந்த சமாதானம், விசுவாசம், இந்த ஜெபம், இது மூணும் நம்மளை காப்பாற்றும். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது புரியலன்னா இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி கொஞ்சம் தயவு செஞ்சு கேளுங்க. ஏன்னா இதெல்லாமே என் மனசுக்கு தெரிஞ்சு என்னோட புத்தியில யோசிச்சு உங்களுக்கு வார்த்தைகளாக நான் கொடுத்துருக்கனால சில சில வார்த்தைகள் எனக்கு புரியும், உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் அதனால 2-3 வாட்டி கேட்டு கேட்டு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த வசனம் நம்ம லைஃப்பில் 100% வேலை செய்யும்.